பண்ணியிருக்கேன் பழைய சோத்துல.
குளு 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 குளுன்னு இருக்கும்.
இவெல்லாம் இவெல்லாம் இன்னைக்கு இதா இதா ஆளாயிட்டாளுங்கன்னா இவெல்லாம் பழைய சோறு வேணும் பழிக்கிறாள்.
என்ன பழைய சோறோட போட்டு
ஏன் பழைய சோறு திங்க மாட்டியா பெரிய மயிறு?
அதான் கிடைக்கணும் sathana.
ம், பழைய சோறு உனக்கெல்லாம் கிடையாது.
வா.
அதாவது இல்லாமல் பழைய சோறு கூட வழி இல்லாமல் உட்காந்துருக்காங்க. அதை பார்க்குற முத பழைய சோறு தான் இனிமே.
போய் பாரு வெளியில்.
நம்ம முன்ன மாதிரி காலையில் ஆக்கிறதோடு தான் மக்கியான நாள் தான். தின்னா தின்னு திங்காரி போங்க.
அவன் தட்டில் சோறு போட்டு பாதி பாதி சோத்தை தட்டில் வச்சுட்டு இந்த பிள்ளைங்க சோறு போட்டு யாருக்கு போட்டாலும் கொஞ்சமாக போட்டு மறுசோறு வேணும்னா போடணும் தானே.
ம் ம்
ஒவ்வொரு ஆள் சோறு தட்டில் இருக்குது. இனிமேல் சோறாக்க
இனிமே யார் மிளகா வறுத்தது?
நான்
கொஞ்சம் கருக்கி விட்ட பச்சை மிளகாய
வேகமாக வச்சுட்டேன். ஐயா
சில்லுன்னு இருக்குது.
இதுக்கு அதான்ல, இதுக்கு பேர் தான் ஐஸ் பிரியாணிங்கிறது.
பழைய சோறு
ம்
வவுறு குழு
இதுக்கு பேர் தான் ஐஸ் வயிறு குழு குழுன்னு இருக்கும், உள்ள குடல் இதெல்லாம் அமெரிக்காக்காரன் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன் பழைய சோத்துல.
குழு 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 குழுன்னு இருக்கும்.
இவெல்லாம் இவெல்லாம் இன்னைக்கு இதா இதா ஆளாயிட்டாளுங்கன்னா இவெல்லாம் பழைய சோறு வேணும் பழிக்கிறாள்.
நான் எங்க மாமா படிச்சேன்?
அப்புறம் இன்னைக்கு பழைய தின்னு தான் ஆகணும், தின்னாதான் ஆகணும், அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
திங்க முடியல பழைய சோறு.
இன்னைக்கு நான் இன்னைக்கு ஆக்கினா அவ்வளோதான், நாளைக்கு தான், அப்போ தான் லாக்கி போடுவோம்.
பழைய சோறு தின்னு sathana வவுறு எரியிற வவுறுக்குள்ள
எதை எடுத்தாலும் இதை என்னது இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கிற?
அவ மவ தின்ட்டு வச்சிருச்சு.
பழைய சோத்துக்கு இட்லி கடிச்சு தின்னு.
ஆ, உ மவ மவ
ஆமாம், ஆவாங்க என்னமோ கிடைக்கிறது பெரிய விஷயம்.
பழைய சோறு பச்சை மிளகாயை வறுத்து
ம்
குடிச்சிட்டு மிச்ச தண்ணியை ஊற்றி ம ஆட்டுக்குட்டிக்கு வச்சிடணும், அதுவும் வேஸ்ட் ஆகக்கூடாது. அது தெரிஞ்சுக்க. இதில் எவ்வளோ உப்பு போட்டிருக்காங்க.
இந்த ரெண்டு நேரம் ஆக்கி ஆக்கி சோறு எவ்வளோ சோறு தொட்டிக்கு போகுதுன்னு நான் ஆக்க மாட்டேன்.
ஆ
ஆளு மயிர பாரு நல்லா.
போகலாங்க.
ஓப்பல நோப்பல.
அந்த சேத்துல பாடுபட்டு வெட்டி கொத்தி கொண்டுட்டு வந்து ஊர் அதுக்கு விதைச்ச
அடாடாடாடா, நீ புலம்புறது முதல்ல உருட்டுமே. நான் தான் பழைய சோறு தான் திங்கிறல்ல, அப்புறம் என்ன விடு.
உன்னைய சொல்லடியே, உன்னைய சொல்ல, உனக்கு ஒரு ப பழமொழிக்கு இப்படியெல்லாம் நாட்டில் நடக்குதுன்னு சொல்கிறேன்.
ஆ ஆ
உன்னைய நான் சொல்லவே இல்லையே. எதுக்கு சொல்கிறேன்? உன் அளவுக்கு தான் சொல்கிறேன். நீ திங்கிறதுக்காகலாம் நான் சொல்லல. நான்லாம் பிள்ளைய
ஏய், திண்டு எடுத்துட்டு வா, மாணவர் மாதிரி இருக்கு, எடுத்துட்டு வா.
வகுத்த வச்சுக்கிட்டு பொறுக்கு சோத்தை கரைச்சி ஒரு ப வரமிளகாய் தொட்டுக்கிட்டு குடிப்பேன்.
வள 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 வளன்னு வாங்க. இப்போ ஏந்திருக்கிறாளாம், ஏந்திருக்கு. கீழே ஊற்றி விடாத, கொண்டு போய் த- தரையில் ஆட்டுக்குட்டியாவது வைக்கணும். அதையும் கீழே ஊற்றி விடாத.
அந்த குண்டால ஊற்றுங்க, எல்லாம் ஆடு குடிச்சிடும். அது ஓடிக்கிட்டே இருக்குது, ஓடி ஓடி குடிக்கும்.
இந்த ஒரு இட்லி திங்காம மவ போயிடுச்சு மாமா.
பெருசு பண்ணு பாப்பா. அப்படி
விடு, திங்கலைன்னா விடு.
என்ன என்ன அங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறது? என்ன பெருசு பண்ணாம என்ன இருக்கு கும்பல் இருக்கு.
பாத்திரம் கேட்க.